அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, மேஷ லக்னம், சிம்ம லக்னம், தனுசு லக்னம். இந்த பெண்களுடைய வாழ்க்கையை பாருங்களேன். கணவன் வந்து டம்மியா இருப்பார். கணவன் வந்து இவங்க போராடுவாங்க, ஏங்க கொஞ்சம் கணவனை நடந்துக்கங்க, கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கங்கன்னா நோ. செவ்வா ராகு, செவ்வா கேது, செவ்வா சனி உள்ள பெண்ணோடைய வாழ்க்கையில அந்த கணவன்ற அந்த உறவு வந்து அப்படியே ரணகலத்தை கொடுக்கும். ஏன்னா karma அதுதான், கணவனால் தான் இந்த பொண்ணு மனவேதனை படணுங்கிற விதி. அப்ப செவ்வா சனியோ செவ்வா ராகுவோ செவ்வா கேதுவோ ஒரு ஜாதகத்துல இருக்கு, ஒரு பெண்ணோட ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா ஒரே வழிதான் அதுக்கு. ஜோதிடர் அணுகுங்க, போங்க பாருங்க, எந்த இடத்துல அவங்களுக்கு பரிகார ஸ்தலம் இருக்குன்னு கண்டுபிடிச்சு எடுத்து கொடுக்க முடியும் பிரசனத்துல. இவங்க வந்து அது இல்லாம நாங்க கல்யாணம் தான் பண்ணுவோம், பரிகாரம்னா எனக்கு தெரியாது, நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னா பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் பிரச்சனை வரும்.
அதுக்கு
இப்ப சமீபத்துல கூட கோவையில வந்து கிட்டத்தட்ட மருத்துவமும் ஜோதிடமும் ஒண்ணுன்னு நான் சொல்லுவேன் சாமி. ஒரு ஜோதிடருக்கு மட்டும்தான் இப்படித்தானே அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த ஒரு ஆளுமை இருக்கும். எதிரில் இருக்கவங்களுக்கும் இப்படி நம்மளை கேட்டுவிட்டாரே அப்படின்ற வழி வேதனை இல்லாம ஆமான்னு ஒத்துக்கிட்டு உண்மை சாமின்னு அப்படின்னு சரணாகதி ஆவாங்க.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். ஒரு நிகழ்ச்சி நம்மளுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா நம்ம அதுக்கு வேல்யூபிளான நேரத்தை செலவு பண்ணுறோம். நேரத்தை வீணடிப்பதை விட்டு பயனுள்ள நிகழ்ச்சிகளை பார்த்து வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்றால் Aadhan Aanmeegam பார்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கைக்கான விஷயங்கள், உங்கள் வாழ்க்கையை வளம் பெறுவதற்கு, கஷ்டங்களை நீக்குவதற்கு இது சார்ந்த விளக்கங்கள் தான் ஒரு ஒருவரும் வந்து அவங்கவுங்க பாணியில் சொல்லிகிட்டு இருக்காங்க. தன்னுடைய ஜோதிட அனுபவங்களை ஒவ்வொரு முறையும் நேயர்களுக்காக வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார் ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள். தான் பயணித்தப்ப, தான் ஜோதிடம் பார்த்தப்ப, கற்றுக்கிட்டப்ப குருமார்கள்ட்டேருந்து கிடைத்த அனுபவங்கள்லாம் எங்கே போய் தேடினாலும் கிடைக்காது. அவ்வளோ அனுபவ பெட்டகம். அந்த அனுபவத்தில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்காக காத்திருக்கும் அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். வணக்கம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கம்.
நன்றி ஐயா. நேயர்கள் சார்பில் வணக்கம். பிறந்த கதையிலிருந்து பயணித்த கதை வரைக்கும் யாரும் இவ்வளோ ஓப்பனாக சொல்லியிருக்க முடியாது. ஆதனில் நான் உங்களோட ட்ராவல் பண்ணதுலேருந்து உங்கள் பிறந்தப்போ உங்கள் வாழ்க்கையில் இருந்த ஒரு உங்களுக்கு குடும்பத்தினர் மட்டுமே தெரிஞ்ச ஒரு ரகசியம்.
நிச்சயமா ஆமாம்,
ஏன்னா அதில் ஒரு ஆன்மீகம், ஒரு இறை செயல் கலந்துருந்ததுனால அதையும் சொல்லலாம்.
நிச்சயமா
ஏன்னா அடுத்தவங்களுக்கு இதில் ஒரு நம்பிக்கையும் பிடித்தமும் உண்மையும் இருக்கணும். ஏன்னா வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சுன்னு வாயில் சொல்லிகிட்டே போயிட்டுருக்கலாம். ஆனால் உயிரோட்டமுள்ள உண்மை விஷயங்களை சொல்லும்போது அதனுடைய ரிசல்ட் வேறு மாதிரி இருக்கும்.
நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ கலாச்சாரம் சார்ந்து வாழ்க்கை முறை மாறிடுச்சு, அதனால தான் இப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படுதுங்கிற விஷயத்தில் பெண்கள் வந்து ஒரு சாதாரணமாக அவங்க கணவரை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அவங்க எவ்வளோ வேணாச்சும் டேமேஜ் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டுக்கார் இப்படியாமலன்னா உன் வேலையை பாரு, எங்கள் வீட்டுக்காரை பற்றி உனக்கு என்ன தெரியும்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரு ஜோதிடராக இருந்து நீங்கள் என்னம்மா கணவனால் அவனுக்கு ப்ராப்ளமே அப்படின்னு சொன்னால் இன்னும் அழுதுறாங்க, இல்லாட்டினா அடுத்த கட்டத்துக்கு போயிடுறாங்க. அப்படி நேசிக்கக்கூடிய பெண்களுக்கு கணவனால் எதனால் ப்ராப்ளம் வருகிறது, கட்டம் என்ன சொல்லுது?
ரைட் ஐயா, இன்னைக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த திருமணம் சார்ந்து பல்வேறு பரிமாணங்களை வந்து இந்த ஜோ ஜாதகம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கு.
ம்.
ஜோதிடத்திலையும் அன்றாடம் வளர்ந்துக்கிட்டே இருக்கு.
ஆ
பிரச்சனைகள் வந்து புதுசு புதுசாக உருவாகுது. நாம் இதுவரை கேட்டறியாத விஷயங்களை வந்து இந்த கிரகம் வந்து சி உருவாக்கி உருவாக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு வருஷத்துடைய கிரக நிலை தான் அந்த வருஷத்தை ஆளும்ன்றது தான் இங்கே விதி.
ஆ
தமிழ் வருட பிறப்பை தான் நாங்கள் ஜோதிடத்தில் எடுத்துக்குவோம். அப்போது நீங்கள் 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 கேலண்டர் இயர் எடுத்துக்கிட்டாலும் சரி, அக்கௌண்டிங் இயர் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நாங்கள் தமிழ் மாத பிறப்பை தான் எடுத்துக்குவோம்னு சொன்னீங்க. எந்த ஒரு வருஷத்துலேருந்து இந்த வருஷ முடிவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வருஷத்துடைய கோச்சார கிரகம் என்னவா இருக்குது, கிரக நிலைகள் என்னவா இருக்குன்றதை பொறுத்து தான் அந்த வருஷத்தில் அந்த நாட்டில் இல்லை அந்த பிரபஞ்சத்தில் பிரச்சனைகளும் போர்களும் இல்லை மாற்றங்களும் நிகழும். ஆட்சி மாற்றங்களாக இருக்கட்டும், பொருளாதார மாற்றங்களாக இருக்கட்டும், மனித மனங்களில் இருக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்கட்டும். இன்றைக்கி எத்தனையோ இன்றைக்கி நம்ம ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்படாத புதிய பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு. அதற்கு தீர்வுகளையும் ஜோதிடம் தான் தர வேண்டியிருக்கு.
ம்
என்னுடைய மானசீக குரு ஐயா நெல்லை வசந்தன் ஐயா ஒரு காலகட்டத்தில் நினைக்க ஒரு ஜா ஒரு ஒரு பிரசன்னம் போட்டு பார்க்குறாங்க. அதில் மனிதர்கள்லாம் திடீர்னு ரோட்டில் வந்து கிறுக்கு மாதிரி பைத்தியம் மாதிரி பேசிட்டு போக போகிறாங்க, தனக்குள்ளே பேசிக்கிட்டு அப்படின்னு ஒரு பிரசன்னத்தை எடுக்கிறாங்க. எண்பதுகள்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி எல் ஒருத்தனுக்கு பைத்தியம் பிடிக்கலாம், ஊருக்கே எப்படி பைத்தியம் பிடிக்கும்?
ஆ ஆ
தனக்கு தானே பேசிக்கிட்டு ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு போக போகிறாங்க தெருவில், அதெல்லாம் வந்து நார்மலைஸ் ஆக போகுது, அது அப்படி தான் போவாங்க அப்படின்னு எல்லாரும் ஏற்றுக்கக்கூடிய அமைப்பில் இருக்க போகுது அப்படின்னு பிரசன்னம் பார்க்குறாங்க. இது இப்படியே ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தொண்ணூறுகள் ஆகுது, தொண்ணூத்தைந்து, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, ரெண்டாயிரம் பிறக்குது. ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறுக்கு மேலே பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் ஒன்று வருதுங்க சாமி. செல்ஃபோனு ப்ளஸ் இது ஹெட்ஃபோன், செல்ஃபோனோட கூடிய ஹெட்ஃபோன். அப்போ இன்னும் ஹெட்ஃபோன் வந்து இயர்ஃபோனாக மாறுது, இன்னும் உள்ளுக்கு காதுக்குள்ளே வச்சுக்கூடிய அந்த இயர்பட்ஸாக மாறுது. அப்போ ஒருத்தனுக்குள்ளே உள்ளே வந்து அந்த ஸ்பீக்கர் இருக்கானே தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு உள்ளே வச்சு ஃபோனும் பேக்கெட்டில் இருக்கும். அதாவது வயர்லெஸ்ஸாக வயர்லெஸ்ஸாக ஒருத்தர் அப்படியே நடந்து போய்கிட்டே பேசிகிட்டே போய் அப்படியே அங்கே பேசுகிற மாதிரி இங்கே நர்த்தனம் ஆடிக்கிட்டு இருப்பான். எக்ஸாக்டாக ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரியே இருக்கும். ஆனால் அது நார்மலைஸ் பண்ணப்படுது. அவன் ஃபோன் பேசிட்டு போகிறாருன்னு மக்களே வந்து அதை ஈஸ்வல் ஆக்கிடுவாங்க. ஓ, காதுக்குள்ளே வச்சிருப்பார் போல, அவர் அங்கே பேசிக்கிட்டு இருக்காரு, எதிரிலேருந்து இங்கே பேசுகிறாங்க, அவர் வந்து இங்கே வந்து பண்ணுறாரு அப்படின்ட்டு. ஆச்சா, அப்போ பிரசன்னம் ஒன்றா வரும், அதுக்கு சூழல் வேற ஒன்றா மாறும். ஆனால் இந்த பிரசன்னம் கரெக்டாக பொருந்தி போகும். இதுதான் விஷயம். அப்போது ஒரு ஜோதிடருக்கு மட்டும்தான் இப்படித்தானே அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த ஒரு ஆளுமை இருக்கும். எதிரில் இருக்கவங்களுக்கும் இப்படி நம்மளை கேட்டுவிட்டாரே அப்படின்ற வழி வேதனை இல்லாமல் ஆமான்னு ஒத்துக்கிட்டு உண்மை சாமின்னு அப்படின்னு சரணாகதி ஆவாங்க. கிட்டத்தட்ட மருத்துவமும் ஜோதிடமும் ஒன்றுன்னு நான் சொல்லுவேன் சாமி. இப்போ பார்க்கறதுக்கு தோற்றப்பொழிவோட ரொம்ப அழகாக இருப்பாங்க, ஒரு ஆணோ பெண்ணோ. ஒரு மருத்துவர் முன்னாடி போய் உட்காரும்போது அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்னு ஒன்று வரும் இல்லையா, அதை பார்த்துட்டு உனக்கு இங்கே இந்த பிரச்சனை இருக்குமேன்னு சொன்னால் அவர் என்ன சொல்ல முடியும்? ஆமான்றத தவிர வேற வழி சொல்ல முடியாது. ஒன்றும் இல்லை, அவருக்கு மட்டுமே தெரிந்த பாகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது. நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போய் உட்காந்துருக்கார், ரிப்போர்ட்டை பார்க்குறாரு. உனக்கு உன்னுடைய ப்ரைவேட் பார்ட்டில் பிரச்சனை இருக்குமேன்னு கேட்டால் ஆமான்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இங்கே இருக்குது, அவர் கேட்கறதுக்கு எப்படியா நீ அதை பற்றி பேச போச்சுன்னு சொல்ல முடியுமா? அவருக்கு அந்த உரிமை இருக்குது, அவருக்கு அந்த ஆளுமை இருக்குது, அதை பற்றி அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. உங்கள்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் ஆமாவா இல்லைன்னு பதில் சொல்லி ஆகணும். ஆமான்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ரிப்போர்ட் சொல்லுது. அப்போ அவர்கிட்ட தான் அதுக்கான தீர்வு இருக்குது. ஆமா சாமியாக இருக்காங்க, பிரச்சனை இருக்குது, நீங்கள் தான் வழி சொல்லணும்னு கேட்போம். எந்த பகுதி இந்த உலகத்துக்கு காட்ட மாட்டோமோ அந்த பகுதியை அந்த மருத்துவர்கிட்ட காட்டுவோம். எனக்கு அங்கே பிரச்சனை இருக்குது, நீங்கள் தான் வழி சொல்லணும்ட்டு. எந்த உரிமையில் சொல்கிறோம்? ஏன்னா தீர்வு அவர்கிட்ட தான் இருக்கிறது. ஜோதிடரும் கிட்டத்தட்ட அப்படி தான் சாமி. உங்கள் கட்டத்தில் பிரச்சனை இருக்கும்போது உங்களுக்கு இப்படி பிரச்சனை இருக்கே அப்படின்னா இந்த உலகத்துக்கு தெரியாமல், ஊருக்கு தெரியாமல், ஏன் கட்டின பொண்டாட்டிக்கோ கூட இருந்த கணவனுக்கோ பிள்ளைகளுக்கோ தெரியாமல் மறைத்து வைத்த அந்த சங்கதி இங்கே பிரசனமாக வரும். கட்டம் சொல்லி கொடுத்துரும். அதை நாம் ஒரு ஜோதிடர் எப்படி கேட்க முடியும்னா, உனக்கு அங்கே தான் பிரச்சனை, உனக்கு அங்கே தான் தீர்வு தேவைப்படுது, அந்த தீர்வை நான் தான் வச்சுருக்கேன். ஆனால் நீ சொல்லாமல் நீ கேட்காம நான் அதை சொல்ல முடியாது. அப்போ நான் உன்கிட்ட கேட்டு தான் ஆகணும். அப்போ உனக்கு இந்த பிரச்சனை தானே அப்படின்னும் போது கோபம் வராது அந்த இடத்துல, ஆனந்தம் வரும்.
ம்
ச்சே, நம்ம மனசுக்குள்ளே என்ன கேள்வி வச்சுருந்தோமோ இதை உடச்சி சொ கேட்டானே இந்த மனுஷன். ஆமாம் சாமி, அதுதான் பிரச்சனை சாமி. ஒரு அவங்கள பார்க்கறதுக்கும் அவங்களுக்குள்ள இருக்கிற கேள்விக்கும் சம்மந்தமே இருக்காது. புரியுதுங்களா? ஸோ அதுபோல தான் இப்போ வந்து நம்ம ஊர் பெண்கள் பார்த்தீங்கன்னா கலாச்சாரப்படி கணவன் எவ்வளோ மோசமானவராக இருந்தாலும் வெளி உலகத்தில் விட்டு தரவே மாட்டாங்க. என் கணவரை போல இந்த உலகத்தில் உத்தமர் இல்லை அப்படின்னு பேசுவாங்க. தன்னுடைய சொந்த தாய் தகப்பன் கூட தன் கணவனை வந்து எதுவும் சொல்லிடக்கூடாதுங்கிற உறுதியாக இருப்பாங்க பெண்கள்.
ம்
எங்கள் வீட்டுக்கு நல்லா தான் பார்த்துக்கிறது அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் வாழக்கூடிய இந்த பூமியில் ஒரு ஜோதிடராக நாங்கள் போயிட்டு, அம்மா உனக்கு கல்யாண வாழ்க்கை நல்லா இல்லை, உன் கணவர் உன்னை டார்ச்சர் பண்ணுறாரு, உன் கணவன் பேச்சை கேட்கறது இல்லை, கணவன் வந்து உனக்கு ஒரு ஒரு சத்ராவியாக தான் இருக்கார், ஒரு அடிப்படை ஒரு பண்பு இல்லாமல் நடந்துக்கிறார். கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இல்லாமல் இல்லறமே இல்லை சாமி. எந்த எந்த மனைவிட்ட போய் உன் கணவர் மோசமான்னு கேட்டால் ஆமாம் சார் பிரச்சனை பண்ணுறாரு சார் சொல்ல பேச்சு கேட்க, அது வந்து இயல்பு. அது இல்லை.
ஒரு அதெல்லாம் வந்து சகித்து கொள்ளக்கூடிய ஒரு ஊழல். கணவன் மனைவிக்கு ஊழல் இல்லாமல் இருக்காது. அப்போ நீங்கள் போடலாம், கமெண்ட்ஸ் போடலாம். இப்போல்லாம் எந்த மனைவி கிட்ட போய் கணவன் சரியில்லைன்னு கேட்டாலும் ஆமாம் சரியில்லைன்னு சொல்ல போகிறாங்க. கணவன்கிட்ட போய் மனைவி கேட்டால் ஆமாம் மனைவி சரியில்லைன்னு கேட்டால் அது இல்லை. இங்கே ஒரு அளவுக்கு மீறி அதை சகித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மீறின ஒரு கசப்பையும் ஒரு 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 தீவிரமான ஒரு டார்ச்சரையும் தரக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த கணவரோ அந்த மனைவியோ இருப்பாங்க. அதற்கு அவங்க ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கும். இன்றைக்கி நம்ம கணவர்களை மட்டுமே பேசுவோமே. ஒரு பெண்ணோட ஜாதகம், அந்த பெண் ஜாதகத்தை பார்த்தோம்னா பெண் சொக்க தங்கமாக இருப்பாங்க.
ம்
கணவனுக்காக உயிரே கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. கணவன் நேசிப்பாங்க. ஒரு உறவுக்குள்ளே போகும்போது, திருமணத்துக்குள்ளே போகும்போது நம்ம நம்ம வந்து ஒரு புது உறவுக்குள்ளே போகிறோம், நமக்குன்னு ஒரு கணவர் அமைய போகிறாரு, அந்த கணவரை நல்லா பார்த்துக்க போகிறோம், கணவரோட வீட்டாட்கள் நல்லா பார்த்துக்க போகிறோன்ற ஒரு மேன்மையான பண்போட அன்போட உள்ளே போவாங்க. ஆனால் அந்த வாழ்க்கை வந்து அவங்களுக்கு கசப்பை பரிசளிச்சிரும்.
ம்
எந்த உறவுகளை மே நம்ம கா பார்த்துக்க போகிறோன்னு ஒரு பெரிய கனவோடு உள்ளே போவாங்களோ அந்த கணவரும் அந்த நாத்தனாரும் அந்த மாமியாரும் அந்த புகுந்த வீடும் அவங்கள போட்டு கசக்கி எடுத்து, இந்த வாழ்க்கை இவ்வளோ ரணகலமாக கூட இருக்குமா, நாம் எதிர்பார்த்து வந்த ஒன்று அவங்க நமக்கு தர்றது ஒன்றா இருக்கே அப்படின்னு அந்த பெண்கள் வந்து ரொம்ப காயப்பட்டுடுறாங்க. எனக்கு வர்ற முக்கால்வாசி அந்த ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா அந்த பெண் நல்லவளாகவும் அந்த பெண் புகுந்த வீடு வந்து இந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணக்கூடிய அடிமையாக வச்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு குடும்பமாகவும் அமைஞ்சிருது.
ம்
அப்போது இந்த கணவன் தானே இதுக்கு சப்போர்ட்டாக நிற்கணும். என் மனைவி ஒன்றும் சொல்லாதீங்க, என் மனைவி என்ன நம்பி வந்திருக்கான்னு சொல்லணும் இல்லையா? குறைந்தபட்சம் கணவன் அதை சொல்லிட்டானா கூட அந்த மனைவிக்கு வந்து ஆறுதல் ஆகிடும். இந்த கணவன்கிறவன் கூட நின்றுட்டான்னா நாத்தனார் மாமியார் அங்கே இருக்கிற அத்தனை பிரச்சனையும் இந்த பொண்ணு சால்வ் ஆகிடும். அந்த ஆணி வேற கணவன் தான். அந்த கணவனே வந்து கீ கொடுத்த பொம்மையாக இருந்தான்னா அவங்க அந்த மா அவனுடைய அம்மா, அவனுடைய தங்கச்சி, அவனுடைய அக்கா, அவனுடைய குடும்பத்தார் வந்து இவளுக்கு எகேன்ஸ்டாக நிற்கிறதுக்கு அவன் ஒரு மௌன சாட்சியாவோ ஐ விட்னஸாவோ இருந்துக்கிட்டு நீ தான் பொறுத்து போகணும்னு சொல்கிறவனா இருந்தால் அந்த பொண்ணுக்கு அவ்வளோதான். அந்த திருமண வாழ்க்கை டேமேஜ் தான், பிளாஸ்ட் தான், அது அவ்வளோதான் இல்லைங்களா சாமி? அப்போது சரி, இதுக்கு என்ன ஜாதக அமைப்பு? அப்போ எதை பார்த்து நம்ம கேட்குறோம்? ஆணித்தரமாக கேட்குறோம். இன்னும் சொல்லப்போனால் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த அந்த எனக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத கௌரவமாக வெளியில் காட்டக்கூடிய அமைப்பில் வந்து ஒரு அம்மா அப்படியே அம்மன் மாதிரி வந்து உட்காருவாங்க. அந்த அம்மா கிட்ட உன் கணவன் சரியில்லைன்னு எந்த தைரியத்தை எடுத்து அடிச்சிருச்சுன்னா நீங்கள் இங்கே உங்களுக்கு உங்கள் தொழிலில் உங்களுக்கு ஒரு பாண்டித்யம் தான் கேட்க முடியும். அந்த அம்மா அந்த தாலிக்கு அப்படி அப்படி வச்சுருப்பாங்க. அப்படியே மஞ்சள் குங்கு முகம் பூசி அப்படியே பட்டை வட்டை பொட்டு வச்சுக்கிட்டு அப்படி குங்குமத்தை வச்சுட்டு நிரம்ப தீர்க்க சுமங்கலியா அப்படியே கணவனுக்கு மனைவியாக வந்து உட்காந்துருப்பாங்க. என் கணவரை ஜாதகம் சார் அப்படின்வாங்க. இது ஏன் ஜாதகம் சார்னுவாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க வந்த டைமும் அவங்க வந்ததுக்கான கிரகச்சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா இது கணவனால் அவமானப்படுத்தப்பட்ட, கணவனால் காயப்படுத்தப்பட்ட, கணவனால் துன்புறுத்தப்பட்ட, கணவனால் சாகுவதற்கு நிகரான ஒரு வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்க பெண்மணி என்றது தெரிஞ்சு போயிடும். என்னடா இது பிரசன்னம் வந்து கடிகார பிரசன்னம் எப்படி காட்டுது, சரி ஓகே, அவங்களுடைய ஹோரோஸ்கோப் பார்த்தோம்னா அது துல்லியமாக இருக்கும். ஒரு பிரசன்ன முறையை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கட்டமே தேவையில்லை.
ஒவ்வொரு க்ஷணமும் ஒவ்வொரு கணமும் கிரகங்களால் ஆளப்படுவது. இந்த நேரத்தில் இந்த நிமிடத்தில் இன்னாரோடு தான் நாம் பேசிக்கொண்டிருப்போம்ன்றது விதி. இவரிடம் இந்த கேள்விதான் இருக்கும், இவர் இந்த விஷயத்திற்கு தான் வந்திருப்பார், இவருக்கு இந்த பிரச்சனை தான் இருக்கும், இவருக்கு இதான் தீர்வுங்கிறது அந்த நேரம் காலம் டைம் காட்டி கொடுத்துரும். கட்டமே தேவையில்லை, இங்கே இருக்கிறதா கட்டத்தில் இருக்கும்.
அந்த பொண்ணுக்கும் முறைப்படி பொருத்தம் பார்த்து தானே செஞ்சுருப்பாங்க.
ஆம் ஆமாம் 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 பொருத்தம் பார்த்து பல ஜோதிடர்கள் வந்து ரஜ்ஜு பொருத்தம் அந்த பொருத்தமெல்லாம் பார்த்து கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் என்னன்னா சாமி, சில நேரங்களில் அந்த அந்த ஜோதிடருக்கு சாய்ஸே இருக்காது. அவங்க எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து ஜாதகத்தை காட்டினா என்ன பண்ண முடியும்? அடுத்த வாரம் கல்யாணம் சாமி சும்மா பாருங்க அப்படின்னாங்கன்னா நீங்கள் என்ன சொல்ல முடியும்? மோசமாக இருக்க போதும் ஏதோ சரி அந்த கோ தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து தாலியை கட்டுங்க தான் சொல்ல முடியும்.
இந்த இந்த கோயிலுக்கு போய்ட்டு வந்து அது கல்யாணம் பண்ணிங்க போயிட்டு. ம்.
புரியுதுங்களா? அண்ட் அஃப்கோர்ஸ் எங்கள் துறையில் இருக்கக்கூடிய அபத்தங்களையும் நாங்கள் தான் பேசி ஆகணும். பல ஜோதிடர்கள் வந்து அந்த நேரத்துக்கு என்ன வருதோ அதை சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க, தீர்க்கமாக பார்க்கறது இல்லை. இது ரெண்டு வகையும் பார்க்கணும். ஒன்று, பெண் வீட்டார் வந்து ஜோதிடருக்கு முன்கூட்டியே வந்து பார்த்து அதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது இல்லை, அவங்கக்கிட்ட போதிய நேரம் கொடுத்து ஜாதகம் பார்க்கறது இல்லை. அவங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து ஜாதகத்தை நீட்டினா இவரால் ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை, சொல்ல முடியாது.
எங்களுக்கு டாக்டர் மாப்பிள்ளை வந்திருக்கு, இதுவெல்லாம் டாக்டர் பண்ணியிருக்கான்.
இது இது சார் இதான் மாப்பிள்ளை, அவங்க வந்து ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஏதோ அவங்களுக்காண்டி பார்க்குறோம், நல்லதாக பார்த்து சொல்லி எழுதி விடுங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்?
ஆ.
மறுக்க முடியும். மறுத்தாலும் இன்னொரு ஜா ஜோதிடர்கிட்ட போய் அதான் சொல்ல போகிறாங்க. அப்போ யாரோ ஒருத்தர் வந்து சரி உங்களுக்கு தேவை என்ன, நல்ல ரிப்போர்ட் தானே, ரிப்போர்ட் எழுதி கொடுத்துருவாங்க. இது ஒன்று இருக்குது. இன்னொன்று அஃப்கோர்ஸ் இந்த பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளை ஆகாதுன்ற ஞானம் இல்லாமல் எதையோ ஒன்று தப்பாக தவறமாக சொல்லி கொடுத்து அந்த ஜோதிடரால் அந்த குடும்பம் வீணாக போன விஷயங்களும் இருக்கத்தான் செய்யுது. அதை மறுப்ப மறுப்பதற்கு இல்லை.
வாழ்க்கையாச்சு இல்லை, அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை.
அந்த ஜோதிடர்கிட்ட அவங்க போய் வாழ்க்கையை பாழாக்கணுன்றது அவங்க விதி.
விதி விதி வலியது.
யார் என்ன பண்ண முடியும்? ஒருத்தருக்கு நல்ல குரு அமையிறது, நல்ல மருத்துவர் அமையிறது, நல்ல டெய்லர் அமையிறது, நல்ல ஜோதிடர் அமையிறது, நல்ல ஹேர் கட் பண்ணக்கூடிய அமையிறது, இதெல்லாமே விதி சாமி.
<laughs>
என்ன நினச்சிக்கிட்டீங்க நீங்கள்? சில பேர்ட்டெல்லாம் நம்பி தலையை கொடுக்கலாம், நல்லபடியாக அமுச்சு விடுவாங்க. சில பேர்ட்ட நம்ம தூங்கிட்டோம்னா முடிஞ்சு போச்சு, அடுத்து ஒரு மாதத்துக்கு நீ தலையை காட்ட முடியாது வெளியே. ஸோ அதுதான். அப்போது இந்த நல்ல கணவன் அமையாமல் ஒரு அளவுக்கு அதிகமான டார்ச்சரை தரக்கூடிய கணவன் அமையக்கூடிய ஜாதகம் பார்த்தீங்கன்னா, உங்கள் பெண்ணோட ஜாதகத்தை, உங்கள் வீட்டு பெண் ஒருத்தி இருக்கா, இல்லை நீங்களே பெண்ணாக இருக்கிறீங்க அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிறத கணவனை குறிக்கக்கூடிய கிரகம். செவ்வாய் தான் திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த செவ்வாய் தான் கிட்டத்தட்ட இன்லாஸையும் வந்து டிசைட் பண்ணும், உங்கள் நீங்கள் எந்த வீட்டுக்கு பார்க்கப்பட போகிறீங்க அப்படின்ட்டு. இந்த செவ்வாயோட சனியோ, செவ்வாயோட ராகுவோ, செவ்வாயோட கேதுவோ, செவ்வாய் மறைந்தோ, எட்டாம் இடத்துல மறைந்தோ, இல்லை செவ்வாய் வந்து ஒரு நல்ல ஆஸ்பீஷியஸான பிளேஸ்மெண்ட்டில் இல்லை அப்படின்னாலோ, நிச்சயமாக உங்கள் கல்யாண வாழ்க்கை மிகப்பெரிய சவால் நிறைந்ததாக இருக்க போகிறது என்பது பொருள். அதிலும் குறிப்பாக செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இருக்கும்போது அந்த கணவனுக்கு வந்து தனக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, தனக்கு ஒரு மனைவி இருக்கா அப்படிங்கிற எண்ணமே இல்லாமல் வந்து வந்து வாக்கப்படுவான்.
ம்
சாமி நேற்று ஒரு ஜாதகம் பார்க்குறேன், நேற்று ஒரு ஜாதகம், மும்பையிலேருந்து ஒரு ஜாதகம். அந்த கணவன் வந்து பெரிய பேங்க்கில் வந்து மேனேஜராக இருக்கிறான், மனைவி வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தில் ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிறாங்க. ரெண்டு அழகான ஆண் குழந்தைகள். ஆனால் கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு என்னமோ தெரில, எனக்கு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே இருக்க முடியல, நீ நீ குழந்தைய பார்த்துக்கோ, நீங்கள் எனக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு ஒரு காலகட்டத்தில் வராரு.
ம்.
இவங்க எல்லா வகையிலும் அன்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவருக்கு வந்து இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கிறாரு. இப்போ நேற்று அந்த அம்மா பேசுகிறாங்க, அந்த அம்மாவுக்கு இப்போ அறுபத்தி நான்கு வயது, பசங்களுக்கு வந்து மேரேஜ் பண்ண போகிற டயத்தில் இருக்கிறாங்க. கணவன் மும்பையில் வேற ஒரு இடத்துலையும், இவங்க குழந்தைகளை வச்சுட்டு ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இவங்க தனி மனுஷியா, கல்யாணமாகியும் பிரம்மச்சாரியா, கல்யாணமாகியும் இந்த பசங்களுடைய ஒரு பத்து வயது பன்னெண்டு வயதில் வெளியே போயிடுறாரு கணவர். இவங்க அந்த குழந்தைகளை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, ஏமா நீங்கள் டைவர்ஸ் பண்ணல அப்படின்னா, சார் எனக்கு அந்த காலகட்டத்தில் டைவர்ஸ்லாம் ஒரு பெரிய விஷயம் சார். எங்கள் ஊரில் வீட்டுக்காரோட மும்பையில் இருக்கிறா பொண்ணு, அவ்வளோதான். இப்போ டைவர்ஸ் கிவர்ஸ்னு போனால் எனக்கு என்ன, யாரை போய் பார்ப்பேன்? ஒன்றே ஒன்று தான் யோசித்தேன், என் பசங்களுக்காக நான் வாழ்ந்தாகணும், இந்த டைவர்ஸ் கிவர்ஸ்லாம் போக முடியாது.
ஹவுஸ் ஒய்ஃபும் கிடையாது, வேலைக்கு போகிறவங்க வேறு.
வேலைக்கு போகிறவங்க.
ஆ.
இப்போ நான் டைவர்ஸ் கிவர்ஸ்ன்னு சொன்னோம்னா எனக்கு ஒரு தனி மனுஷிய பாதுகாப்பு இல்லை சார். எனக்கு ஒரு கணவன் இருக்கான், அவன் எங்கேயோ இருக்கான்ற உணர்வு தான் எனக்கு லோக்கலில் ஒரு பாதுகாப்பு. எங்கள் ஹவுஸ் ஓனரே வந்து அப்போ தான் என்னை வந்து வாழ விடுவாங்க.
ஆ.
நான் என்ன சொல்லுவேன், எங்கள் வீட்டுக்காரர் ஃபாரினில் இருக்கார், எங்கள் வீட்டுக்காரர் அங்கே இருக்கார், இங்கே இருக்காருன்னு சொல்ல, வீட்டுக்காரர் இருக்கார், குழந்தைகளோடு இருக்கீங்க, அப்பப்போ வந்து போவார்லாம், அவர் வர போவார், நாங்கள் போய் பார்த்துக்குவோம். இப்படி ஒரு விஷயத்த சொல்லி அந்த குழந்தைகளை தனி மனுஷியை வளர்த்து இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் டாக்டர்ஸாக இருக்காங்க. நேற்று அவங்க என்ன ஜாதகம் பார்க்குறாங்க சாமி, செவ்வாய் கேது.
ம்.
அப்படியே சொல்கிறேன், மேடம் நீங்கள் உங்கள் கணவரோடு வாழ வாய்ப்பே இல்லை அப்படின்றேன். என்ன சார் இறந்துட்டாரா இல்லை வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சா சொல்லுங்க அப்படின்னு.
உங்கள்கிட்ட கேட்குறாங்க.
ஒரு கணவரை வந்து இறந்துட்டாரான்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாலே அப்போ கணவரை வந்து அந்த அளவுக்கு அவங்க வெறுத்துட்டாங்கன்னு அர்த்தம். அம்மா உங்கள் மனதளவில் அவர் இறந்துட்டார், ஆனால் அவர் உயிரோட தான் இருக்காருன்னு சொன்னேன். அப்படியே ஒரு மயான அமைதி அந்த பக்கம். இது நேற்று நடந்த நிகழ்வு சாமி, மயான அமைதி. அந்த அம்மாவோடைய அத்தனை வருஷ அந்த அழுத்தம் உடைந்து அழுகுறாங்க. சார் என்ன நடந்துச்சுன்னு தெரில, எனக்கு பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அரேஞ்சு மேரேஜ் தான், நல்லா தான் போயிட்டு இருந்தது, இந்த பசங்க வளர்ந்தாங்க, அவன் வந்தாலும் அப்படியே வெளில போயிட்டான், கூப்பிட்டு பார்த்தேன் வரலை, இல்லை வேறு யாராவது பிடிச்சிருந்தா கூட சொல்லியா என்னன்னு. இல்லை எனக்கு நான் தனியாக இருக்கேன், என் பணம் என் சம்பாத்தியம் நான் இருக்கேன். இன்னி வரைக்கும் அந்த ஆள் தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கான், ஆஃபீஸ் போவான் வருவான் படுத்துக்குவான் தூங்கிக்குவான். இன்னி வரைக்கும் நான் போய் சொல்கிறேன், நீ ஏன் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கன்றான். அவன் பைத்தியமா என்னன்னு தெரில சார் எனக்கு, ஆனால் நானும் வாழ்ந்துட்டேன். அப்புறம் திடீர்னு இப்போ எனக்கு அறுபத்தி நாலு வயசுன்றப்ப அவன் ரிட்டையர் ஆகிட்டான் சார். அவன் வந்து கேட்குறான், இப்போ அவன் இவன் தான் சொல்லுது, இப்போ வந்து நம்ம சேர்ந்துருக்கலாமானா வராதுன்னு சொல்லிட்டேன், ஏன்னா என் பசங்க உன்னை மறந்தே பல வருஷம் ஆச்சு, என் வீட்டு பணிப்பெண்ணே சா சார் யார் அவங்கன்னு கேட்டுச்சு, என் இந்த மாதிரி பிரச்சனை, ஐயோ அவன் மாதிரி ஆளுங்களை உள்ளே விட்டுறாதீங்க சாமி, நீங்கள் நல்லா இருங்க மேடம், நீங்கள் தனியாக இருங்கன்னு சொல்லிடுச்சு. என்னால் நீ எனக்கு வந்து என்னத்துக்கு யூஸ் பண்ணா, புருஷன் ஒருத்தன் இருக்கான் குங்குமம் வைக்கிறதுக்கு, அதுக்கு யூஸ் ஆயிடுச்சா, அப்படியே யூஸ் ஆகிட்டு இருந்துக்க, என்னைக்காவது நீ காலியானா நான் வந்து உனக்கு சாங்கியம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டாங்க.
ம்.
அந்த அளவுக்கு அந்த செவ்வாய் கேது வேலை செய்யும். செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, செவ்வாய் சனி உள்ள பெண்ணோடைய வாழ்க்கையில் அந்த கணவன்ற அந்த உறவு வந்து அப்படியே ரணகலத்தை கொடுக்கும். ஏன்னா karma அதுதான், கணவனால் தான் இந்த பொண்ணு மனவேதனை படணுங்கிற விதி. அப்போ செவ்வாய் சனியோ செவ்வாய் ராகுவோ செவ்வாய் கேதுவோ ஒரு ஜாதகத்தில் இருக்குது, ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா ஒரே வழி தான் அதுக்கு, திருமணத்தை தாமதப்படுத்தணும்.
ஓ, லேட் திருமணம்.
லேட் திருமணம். ஏன் லேட் திருமணம்னு சொல்கிறேன் கேளுங்க. அதாவது ஒரு பெண்ணை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணாமலே வச்சுருக்கீங்க அப்படின்னா அது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை சாமி. ஒரு ஆணோட திருமணம் தள்ளி போகிறதுலையே மிகப்பெரிய மன உளைச்சல் இருக்கும். ஒரு வயதுக்கு வந்த பெண்மணியோடைய ஒரு பெண் குழந்தையோட தாமத திருமணத்தை தாமதப்படுத்துனீங்கன்னா அந்த வீட்டார் வந்து அப்படியே வசை சொற்களை கேட்பாங்க சாமி. ஏன்டா நீங்கள் ஏன் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணாமல் இருக்கீங்க, நீங்கள் என்ன என்ன வாழ்க்கை வாழ்றீங்கன்னு கேட்பாங்க. அப்போ அந்த பேரண்ட்ஸு, அப்பா அம்மா, அந்த பொண்ணு கூட பிறந்த அண்ணன் தம்பி, அங்காளி பங்காளி, தாய் மாமா எல்லாரும் டென்ஷன் ஆவாங்க இந்த பொண்ணை கல்யாணம் பண்ண.
ம்.
அப்போ குடும்பமே ஒரு அழுத்தத்தை அனுபவிக்கும், அந்த பெண் உள்பட. அந்த அழுத்தம் தான் karma கழியும்.
இந்த கஷ்டத்தை எல்லாம் நிறந்துடுறாங்க, டிவைட் ஆகிடுது.
அப்படியே கஷ்டம் எல்லாம் இந்த இதுலேயே போயிடும், இந்த டிவைட் ஆகிடும், இதுலேயே டைலூட் ஆகிடும்.
சீக்கிரம் பண்ணுறப்ப இந்த பொண்ணை வச்சு செஞ்சிருது காமிச்சு.
இந்த சீக்கிரம் பண்ணப்போ ஓஹோ அப்படியா, நீங்கள் ஊருக்கு முன்னாடி நல்லவங்களா நீங்கள் காட்டிக்கிட்டீங்களா, நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்களா, இப்போ செய்கிறேன் பாரு, எந்த திருமணத்தை தள்ளி போடாமல் செய், ஏன்டா கல்யாணம் பண்ணணும்?
ஏன்டா கல்யாணம் பண்ண
அந்த பொண்ணு, அந்த குடும்பம், அந்த பொண்ணே போய் கேட்கும், உங்கள்கிட்ட கேட்ட நான் கல்யாணம், இவனை ஏன் கட்டி வச்சிங்க, என் வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லும்போது நிரந்தரமான வழி.
என்ன என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னங்க, அறுபது வயசுக்கு மேலே ஆகுதுன்னா அவங்களுக்கு லேட்டாக திருமணம் ப ஆனால் தானே லேட்டாக குழந்த பிறந்து இன்னும் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணலன்ற அளவில் தானே இருக்காங்க. அவங்க திருமணம் வந்து லேட்டாக தானே ஆயிருந்திருக்கணும். அப்படி என்ன
இல்லை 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 அதாவது அந்த அந்த கணவன் வந்து இவங்களுக்கு அந்த தாம்பத்தியத்தையே கொடுக்கல.
லேட்டாக தான் குழந்தைங்க பிறந்திருக்குது.
இவன் ஏன் தாம்பத்தியத்தையே கொடுக்க மாட்டேங்கிறான்? சரி பண்ண, இன்னைக்கு சரியாயிடும், நாளைக்கு சரியாயிடும், இன்னைக்கு சரியாயிடும், நாளைக்கு சரியாயிடும், சரி அதை தாண்டி பண்ணாலும் குழந்தை அபார்ஷன் ஆகுது.
அது எவ்வளோ டவுனில் இருந்தாலும் வளர்ப்பு பாருங்களேன், அந்த பொண்ணு அட்ஜஸ்ட் பண்ணியே வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கு பாருங்க.
எப்படி இதை வந்து அவங்ககிட்ட சொல்லாமலும் இருந்திருக்கு, இந்த மோகன் தாம்பத்தியம் தர மாட்டேங்க. அப்போ பழி இந்த பொண்ணு மூலியம் வருது, ஏன் குழந்தை பத்துக்கல, ஏன் குழந்தை பத்துக்கல, இவன் இவன் இவனை கூப் நம்ம இதை பேசுறது சரியா இல்லைன்னு தெரியல எனக்கு.
ஓ மேலே தப்போ
இவனை அழைத்தா இவன் தாம்பத்தியத்துக்கு வர மாட்டேங்கிறான், என்ன பண்ண முடியும்?
ம் நான் கெட்ட பேர் அப்புறம் இவங்க வாங்கிட்டு போகிறோம்.
ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, அவங்க பேரண்ட்ஸ் இவங்க என்ன சொல்ல முடியும் வெளி மாநிலத்தில் இருந்துக்கிட்டு. ஸோ சரி ஓகே, இவன் தான் கணவன், இவன் கூட வாழ்வோம் வாழ்வோம் வாழ்வோன்னு அவங்க ட்வின்ஸாக பிறந்துட்டாங்க அந்த பசங்க.
ஓ,
ஒரே பிரசவத்தை ரெண்டு ஆண் குழந்தைங்க அப்புறம் அதுக்கப்புறமா அப்பா சரி குழந்தைய பெற்று கொடுத்துட்டேன், இனி உன் தலையெழுத்து அப்படின்னு அந்த அம்மா விட அதுதான் கேப்புன்னு அவன் வெளில ஏற இந்த பசங்களை வச்சுட்டு இந்த அம்மா வாழ்ந்துருச்சு இத்தனை வருஷம்.
ரெண்டு பேரும் டாக்டர் ஆக்கிட்டாங்க அப்புறம்.
டாக்டர் ஆக்கிட்டாங்க. அந்த பசங்களுக்காக இந்த அம்மா விஆர்எஸ் வாங்கிக்கிட்டு அதில் வந்த பணத்தை வச்சு மேனேஜ் பண்ணி அந்த குழந்தைங்களை படிக்க வச்சு இன்றைக்கி அப்போது ஒரு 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 வீரமான மங்கை.
ஆ
அந்த வீரமங்கைக்கு நான் கேட்ட உடனே அத்தனை வருஷ ப்ரெஷர் உடஞ்சி அழுதுட்டாங்க.
ஆ
அப்பா நான் அழுது முடிச்சுட்டு, சார் நீங்கள் சொன்னதெல்லாம் சந்தோஷம் எனக்கு, ஆனால் என் மனதில் இந்த பாரத்தை இறக்கி வச்சுட்டேன், இதுவே எனக்கு போதும் சார் அப்படின்னு அவங்க அப்படி ரிலாக்ஸ்ட் ஆகி அதுக்கப்புறமா அவங்க வந்து அடுத்த கட்ட போய் பேச்சுவார்த்தை ஆரம்பித்தாங்க. அப்போது இன்னொரு விஷயம், இந்த பெண்ணோட ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னமாகவோ சிம்ம ராசியாகவோ இல்லை குரு வீட்டில் சூரியன், சூரியன் சிம்ம வீட்டில் குரு, இந்த மாதிரி சூரியன் உச்சமாக இருக்கிறது, இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்து அந்த அந்த பெண்ணுக்கு என்ன ஆகும்னா புகுந்த வீட்டில் பொறுப்புகள் வந்து இந்த பொண்ணு மேலே விழுந்துடும். கணவன் என்ன பண்ணுவான், நீ பார்த்துக்கம்மா அப்படின்றவான். அப்போ குடும்பத்தையும் கணவனையும் குழந்தைகளோட சேர்த்து இழுத்து கொண்டு போக வேண்டிய பாரம் ஏற்பட்டுரும். இவ்வளோ ஏன் சாமி, மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, மேஷ லக்னம், சிம்ம லக்னம், தனுசு லக்னம், இந்த பெண்களுடைய வாழ்க்கையை பாருங்களேன். கணவன் வந்து டம்மியாக இருப்பார். கணவன் வந்து இவங்க போராடுவாங்க, ஏங்க கொஞ்சம் கணவனை நடந்துக்கங்க, கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கங்கன்னா நோ. லக்னத்தில் சூரியன் உள்ள பொண்ணை பாருங்களேன், லக்னத்தில் சூரியன், லக்னத்தில் குருவும் சூரியன், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பொண்ணு தான் அந்த வீட்டை பார்த்துக்கும். அந்த பொண்ணோடைய கணவர் பார்த்தீங்கன்னா அவரை வந்து எப்படின்னா இந்த பொண்ணை சார்ந்து இருப்பார். அம்மா நீ பார்த்துக்கம்மா, நீ என்ன சொல்றியோ செய்வோம்மா, உனக்கு பிடிச்சிருந்தா செய்வோம்மா. அப்போ ஏங்க நீங்கள் ஒரு இதுவாக நடந்துக்குங்கண்ணா, இல்லை இல்லை நீ பார்த்துக்க, நீ சொல்லு நான் செய்கிறேன் அப்படி இருப்பாங்க. ஏன்னா இவ இவங்க தான் அந்த வீட்டுக்கு கணவன் மாதிரி. நம்ம அப்போ அதை பேசணும் இன்னொரு வீடியோவில், ஒரு இடத்துல அம்பாள் தான் அங்கே மெயினாக வர முடியும், அந்த ஊர் வீட்டில் மீனாட்சி ஆட்சி நடக்கும்.
சிலவங்களுக்கு தந்தைக்கே தாய்க்குள்ள உள்ள விஷயமும் பேசியிருக்கோம்.
ஆமாம், அந்த கணவன் அந்த கணவன் எப்படி இருப்பார்னா தாய் போல இருப்பார்.
மனை
ஏ நான் குழந்தைங்களை பார்த்துக்கிறேன், நீ இந்த வீட்டு பில்லை கட்டிடு அப்படின்வாங்க. ஸோ அப்போ உங்கள் ஜாதகம்னா உங்கள் கணவர் என்னவாக இருக்க போகிறார் என்று தீர்மானிக்க போகுது. முத அப்போ இதுக்குன்னு கோயில்கள் இருக்குது. இப்போ உங்கள் வீட்டில் செ உங்களோட ஜாதகத்தில் செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, இல்லை செவ்வாய் சனி இருக்கா, அது எந்த எந்த கட்டத்தில் இருக்குது, லக்னத்துலேருந்து எத்தனாம் இடத்துல இருக்குது, அப்போ அதுக்கு எந்த ஊரை சார்ந்த கோயில், எந்த பரிகாரம், எந்த பரிகார ஸ்தலம், அதை எந்த கிழமையில போய் பண்ணணும், இப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் தான் அதற்கான தீர்வு இருக்கும். கவலை வேண்டாம். உங்கள் பெண்ணுக்கு உங்கள் ச செவ்வாய் ராகு இருக்கா, செவ்வாய் கேது இருக்கா, செவ்வாய் சனி இருக்கா, ஒரு ஜா ஒரு ஜோதிடர் அணுகுங்க, போங்க பாருங்க எந்த இடத்துல அவங்களுக்கு பரிகார ஸ்தலம் இருக்குன்னு கண்டுபிடிச்சு எடுத்து கொடுக்க முடியும் பிரசனத்தில். அங்கே போனால் இதுதான் மேட்ரு. அங்கே போய் இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வந்துட்டா இந்த பொண்ணுக்கு நார்மல் ஏஜில் கல்யாணம் பண்ணலாம்.
ம்.
புரியுதோ? இவங்க வந்து அது இல்லாமல் நாங்கள் கல்யாணம் தான் பண்ணுவோம், பரிகாரம்னா எனக்கு தெரியாது, நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னா பண்ணுங்க பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் பிரச்சனை வரும்.
காசு இருக்குது பண்ணிட்டுனா அதுக்கு
இப்போ சமீபத்தில் கூட கோவையில் வந்து
ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட
பெண்ணுக்கு வந்து அந்த இழப்பு நடந்தது இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் போய் இவங்க வாக்கப்படணுங்கிறது விதி, karma. கொஞ்சம் ஜோதிடத்தை ஒழுங்காக பார்த்துருந்தாங்கன்னா அந்த அந்த காலகட்டம் நகர்ந்து அந்த karma கழிந்து வேற ஒரு நல்ல குடும்பத்தில் அவங்க வாக்கப்பட்டிருப்பாங்க. இங்கே வாழ வேண்டிய பொண்ணு இறந்து போச்சு பாருங்க.
அடடா.
அந்த கணவன், அந்த மாமனார், அந்த மாமியார் இன்னைக்கு மூணு பேரும் ஜெயிலில் இருக்காங்க. மூணு பேரும் அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணிருக்காங்க. எப்படி அமையுது? பணம் இருந்தது, பொருள் இருந்தது, வரதட்சணை கொடுத்துருக்குறாங்க, எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
இவங்களுக்கு ஆள் இழப்பு, அவங்களுக்கு குடும்பமே இழப்பு. மூணு பேரும் ஒன்றுமே இல்லையே மூணு பேரும்.
குடும்பமே இழப்பு. இந்த பொண்ணால் அவங்க அழிய, அந்த பொண்ணால் இவங்க அழிய, அவங்க பண்ணது தப்புன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏன் இந்த குடும்பத்துக்குள்ள போய் அந்த பொண்ணு போகுது?
இல்லைங்களா? வேற ஒரு நல்ல கணவரோ நல்ல ஒரு சம்மந்தி அமைஞ்சிருக்கலாம்ல, அந்த பொண்ணுடைய karma. So take it very seriously. உங்களுடைய அலட்சியம் வந்து அந்த குழந்தையோடைய வாழ்க்கையை பாதிக்குது இல்லையா? பெண்ணோட வாழ்க்கையை பாதிக்குது இல்லையா? நீங்கள் பொண்ணா பூவா வளர்த்து அவசர கதியில் கட்டி கொடுத்துட்றீங்களே, அந்த அந்த கணவன் ஏன் குடிகாரனாக இருக்கிறாரு, அந்த கணவன் ஏன் இந்த பொண்ணை புரிஞ்சுக்காம இருக்கிறாருங்கிறதெல்லாமே அந்த ஜாதகத்தில் இருக்கும்.
ம்
ஸோ தாமத திருமணம் ஒரு வழி, அப்படி இல்லையா பரிகாரமாவது பண்ணிடுங்க. இது ரெண்டும் என்ன பண்ணுன்னா உங்களோட karma வை கழிக்கும். நிச்சயமாக ஒரு ஸ்தலத்துக்கு போனால் உங்களுக்கு karma கழியும். ஒரு கோயில் உங்களுக்கு ஆகும், ஒரு கோயில் உங்களுக்கு ஆகாது. ஆகாத கோயிலுக்கு நீங்கள் வீம்பா போனீங்கன்னா உங்களுக்கு ஆகாது தான். என்னங்க பண்ணிடும் ஒரு ஸ்தலம், ஒரு டெம்பிள் என்னங்க பண்ணிடும்? டெம்பிள் is for எவ்ரிபடின்னு சொல்லுவாங்க. தர்க்கம் பேசலாம், அங்கே karma வேலை செய்யும். ஒரு கோயிலுங்கிற ஒரு சக்தி பீடம். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒவ்வொரு கோயிலுமே ஒரு சக்தி பீடம். அப்போ அது உங்களுக்கு ஆகும் ஆகாதுங்கிற விதி இருக்குது. அதை அறிந்து அங்கே போங்க. ஒரு தெய்வமே உங்களுக்கு ஆகாது நிஜமா. So it is like that.
Twelve volt twenty four volt மாற்றி சார்ஜ் போட்டால் போயிடும், முடிஞ்சது காது.
கண்டிப்பாக
சிறப்புங்கய்யா. என் பெண்ணுக்கு திருமணம் பைசா வந்துருச்சு பண்ணுறங்கிறத விட காத்திருந்து பொருத்தம் பார்த்து செய்கிறது அப்படிங்கிறதுக்கு வாழ்வியல் உதாரணங்கள் சொல்லிட்டீங்க. இந்த சமுதாயத்தில் நடந்தது பார்த்ததுன்றது. இதுக்கப்புறமாவது ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டும் பெண் வீட்டுக்காரவங்களுக்கு கொடுக்கறது வாழ்க்கை. எய்த்தாப்பில் உள்ளவனோட முழு ஸ்கேனிங் ரிப்போர்ட்டும் ஜோதிடரால் சொல்ல முடியும்.
நிச்சயமா.
நல்ல வாழ்க்கை வரணும். சொல்ல நல்ல விள விளக்கங்களுக்கு நிலையத்தின் சார்பில் நன்றி.
நன்றிங்க ஐயா.
என்ன நேர்களே, காசு இருக்குது, நான் ரிட்டையர்டாக போகிறேன், இப்போக்குள்ளே கல்யாணம் பண்ணணும், ஏற்கனவே ஒரு கன்சல்டேஷன் கொடுத்துட்டேன், இன்னொரு கன்சல்டேஷன் கொடுக்கணுமா பொருத்தம் பார்க்குறதுக்கு? இதெல்லாம் செலவே கிடையாது. உங்கள் நேரம் நல்லா இருக்கணும்னா ஜோதிடர் நல்லவர் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஜோதிடர் சொல்வதை கேட்டு திருமணம் முடியுங்கள். அவர்களுடைய எதிர்காலம் சீரும் சிறப்பாக இருக்கும். ரெண்டு பேரோட வாழ்க்கை. அதையும் மனதில் வைத்துக்கொண்டு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு நல்ல முயற்சிகளை செய்யுங்கள். அதற்கு தான் இந்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு வலு சேர்த்து கொண்டிருக்கின்றன. மீண்டும் இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? ஒன்பது ஐந்து ஆறு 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.